ஐசம்மா, இந்நேரம் கடையில இருந்திருந்தேன்னா 30-40 தோசையை சுட்டு தள்ளி இருப்பேன். எங்க பாஸுக்கு 300 ரூபா 400 ரூபா சம்பாரிச்சாச்சும் கொடுத்துருப்பேன். ஒரு வியாபாரியை கூப்பிட்டு வந்து இப்படி நடுத்தரில் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. இப்போ நம்ம என்னதான் பண்ண போறோம் ஐசம்மா?
சின்ன தம்பி, தோசை சுடுறதை காட்டிலும் ஒரு முக்கியமான வேலை பண்ண போறோம். எங்க அம்மா ஒரு ராட்சசியை எதிர்த்து எலெக்ஷன்ல நிக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அந்த எலெக்ஷன்ல எங்க அம்மா ஜெயிச்சே ஆகணும்.
ஆமா,
அதுக்கு என்ன பண்றதுன்னு டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் எங்க ராணி ஆண்டிய வர சொல்லியிருக்கேன்.
அதுக்காக தான் இங்க வந்திருக்கோமா? இந்த எலெக்ஷன் மட்டும் எங்க ஊர்ல நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 7-8 கல்லோட்டு போட்டாச்சும் பொன்னியக்காவை ஜெயிக்க வச்சிருப்பேன். ஆனா இந்த ஊர்ல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே.
ராணி ஆண்டி வந்துட்டாங்க.
ஐசு,
ராணி ஆண்டி.
எதுக்கு என்ன வர சொன்ன? எதுக்கு எனக்கு அவசரமா ஃபோன் பண்ண? உன் அம்மா பொன்னி தான் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அக்கா உன்கிட்ட பேசணுக்கா, அக்கா உன்கிட்ட பேசணுக்கான்னு என்ன வர சொல்லுவா. இப்ப நீயும் ஆரம்பிச்சிட்டியா? அதுவும் அம்மாக்கு தெரியாம என்ன ரகசியம் சொல்லு.
ஆண்டி, அம்மாக்கு நீங்க சஜஷன் சொல்லும் போதெல்லாம் நான் கூட இருந்து கேட்டிருக்கேன். உங்கள மாதிரி பெஸ்டான ஹோம்மேட் சொல்யூஷன் யாருமே கொடுக்க முடியாது. அதான் நானும் உங்ககிட்டயே கேக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வாழ்க்கையில நானும் பாக்குறோம்ல, அந்த அனுபவத்துல சொல்றதுதான். ஆமா, இது யாரு?
வணக்கங்கம்மா.
வணக்கம்.
ஆண்டி, இவர் பேரு சின்ன தம்பி. சூர்யான கடையில ஷெஃபா இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, இந்த சிறுதானியெல்லாம் வச்சு வகை வகையா தோசை சுட்டு குடுக்கறாங்கன்னு பொன்னி சொன்னா, அந்த தம்பி நீதானா?
ஆமாங்கம்மா. நீங்க ஒரு நாள் நம்ம கடைக்கு வந்து தோசை சட்னி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே எனக்கும் ஏதாவது டிப்ஸ் சொல்லிட்டு போங்கம்மா.
ஒரு நாள் வரேன்.
ஓகேம்மா.
எனக்கு இந்த கம்பு, கேப்ப, குதிரவாலு இதுல எல்லாம் பலகாரம் செஞ்சு சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா இது என் ஊர்ல தானே கிடைக்கும், இங்க எங்க கிடைக்குது? ஒரு நாள் உன் கடைக்கு வந்து நான் சாப்பிடுறேன். ஆமா, உங்க கடையில இந்த கருப்பட்டி ஆப்பமும் தேங்காய் பாலும் போடுறீங்களா?
கருப்பட்டியா அப்பம் தேங்காய் பாலா? அது எப்படிம்மா போடுறது? அதெல்லாம் போடுறது இல்லம்மா.
ஆட என்னப்பா பையன் நீ, நம்ம ஊரு மாதிரி ருசி கேங்குற இந்த ஊர்ல கருப்பட்டி ஆப்பமும் தேங்காய் பாலும் போடலன்னா எப்படி?
நீ அதை மட்டும் இப்ப போட்டேன்னு வை, வியாபாரம் எல்லாம் சும்மா அப்படி பிச்சுக்கிட்டு போவோம்.
அம்மா அம்மா, அந்த கருப்பட்டி ஆப்பம் எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா. கம கம கருப்பட்டி ஆப்பம் தேங்காய் பால் பை ராணியம்மா டிப்ஸ்னு போர்டுல போட்டு நல்லா வியாபாரம் பண்ணி எங்க ஓனருக்கு காசு சம்பாரிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி, இந்த கருப்பட்டி ஆப்பம் பண்றதுல பழைய கம்ப சுத்துற வேலை இல்லை. பச்சரிசி புழுங்கரிசி சம பங்கு எடுத்துக்கணும். அதுல 10-12 அதுல வெந்தயத்தை சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அரைக்கும் போதே ஆப்ப பதத்துக்கு அரைக்க கூடாது. ஏன்னா பின்னாடி கருப்பட்டி பாகு சேர்க்கும் போது அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகி போயிடும். நல்லா கெட்டியா அரைச்சு 7-8 மணி நேரம் நல்லா புளிக்க வைக்கணும். அப்புறம் அந்த கருப்பட்டி பாகை எடுத்து அதோட கரைச்சு ஆப்ப பதத்துக்கு கொண்டு வந்து அதை சுட்டேனா கருப்பட்டி ஆப்பம் சும்மா கம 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 கமன்னு வந்துடும். இதெல்லாம் பண்ணேனா எல்லாரும் பண்ற மாதிரி கருப்பட்டி ஆப்பம் வந்துடும். ஆனா ஆப்பம் தயாராய் வரும்போது கொஞ்சூண்டு வெண்ணெய சேர்த்தனா இந்த ராணி பண்ற மாதிரி சும்மா கம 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 கமன்னு கருப்பட்டி ஆப்பம் வந்துரும்.
அம்மா, கேட்கும் போதே நாக்குல எச்சு ஊறுதே. நான் நாளைக்கே கருப்பட்டி ஆப்பம் தேங்காய் பால்னு கடையில இன்ட்ரோடியூஸ் பண்றேன்.
சரி சரி, அப்படியே பண்ணிடு. சரி, நான் வர. ஐசு, நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியே.
ஆண்டி, அம்மாவை அந்த மாயாவை எதிர்த்து எலெக்ஷன்ல நிக்க சொன்னீங்கல்ல?
ஆமா.
அந்த மாயா நலிந்த மில் ஓனர்களோட ஒய்ஃபுங்களுக்கெல்லாம் ஒரு டைமண்ட் நெக்லஸ் குடுக்கறாங்களா ஆண்டி?
ஆத்தி,
டைமண்ட் நெக்லஸ ரெடி பண்ணி அதை ஒரு பாக்ஸ்ல போட்டு மாயாக்கு ஓட் போடுங்கன்னு சொல்லி அதுல நோட்டீஸ் வச்சு அத ஆபீஸ்ல வச்சிருக்காங்க. 200 செட்டு ரெடியா இருக்கு. அந்த டைமண்ட் நெக்லஸ் மட்டும் கொடுத்துட்டா கண்டிப்பா அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதை தடுக்கவே முடியாது. அதான் என்ன பண்ணலான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
அந்த மாயா இதெல்லாம் பண்றாளா? பெரிய தில்லாலங்கடியா இருப்பா போல இருக்கு. ஐசு, இதெல்லாம் வழுக்க தேங்காய் மாதிரி அம்மியில வச்சு அரைக்க கூடாது, நழுவி நழுவி போயிடுவா. இதெல்லாம் நல்லா மிக்சியில போட்டு தான் அரைக்கணும். நீ என்ன பண்ற, நீயும் இந்த சின்ன தம்பிய பார்க்க நல்ல பையனா தான் இருக்கான், நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒன்னா பண்ணுங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணாதான் இவ சரிப்பட்டு வருவா.
ம்.
என்ன நான் சொல்றது சரியா?
ம்.
இந்த பாரு, இதெல்லாம் நல்லதுக்கு தான் பண்றோம். அதனால இந்த விஷயம் எல்லாம் போய் அம்மா கிட்ட சொல்லிடாத, சொல்லக்கூடாது, சரியா?
ம்.
சரி, நான் வாரேன், பார்த்து கரெக்டா பண்ணுங்க.
சரிங்க ஆண்டி. ம்.
சரிங்கம்மா.
ஆண்டி சூப்பர் ஐடியா சொன்னாங்கல்ல?
ஆமா,
ஏன் அம்மா எல்லா பிரச்சனைக்கும் இவங்க கிட்ட வராங்கன்னு இப்பதான் புரியுது. நம்ம இப்படியே பண்ணிடலாம், ஓகேவா?
அம்மா ஆப்பத்துக்கும் ரெசிபி சொன்னாங்க, இந்த மாயாவுக்கு எப்படி ஆப்பு வைக்கணுங்கிறதுக்கும் ரெசிபி சொன்னாங்க.
ம்.
ஆப்பமும் சூப்பர், இந்த ஆப்பும் சூப்பர். <laughs> ஐசம்மா, என்ன எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க?
அதுதான் மாயாவோட ஆபீஸ்.
ஓ, அப்புறம் எதுக்கு இங்க நின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ராணி அம்மா சொன்ன மாதிரி வாங்க, களத்துல இறங்குவோம்.
ஏ இரு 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 இரு, அங்க பாரு, செக்யூரிட்டி உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப போனா மாட்டிப்போம்.
ஓ ஆமா,
இந்த மாதிரியான நேரங்களில் வீரர்கள் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்னான்னு தெரியுமா?
என்ன?
பார்த்துக்கலாம்.
ஏ சின்ன தம்பி,
லக லக.
லக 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 லக.
சின்ன தம்பி.
லக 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 லக.
ஏய், யாராது?
நானே வருவேன்,
யாராது? ஏய், யாராது பயமுறுத்துறது?
நானே வருவேன்.
ஏய், என்னெல்லாம் பயமுறுத்த முடியாது. யாரா இருந்தாலும் வா. வாடா
பயந்துட்டியா?
வாடா
வரவா?
வாடான்னு சொல்றல.
என்னடா மயங்கிட்ட? ஐயோ, உசுறு கிசுறு இருக்கான்னு தெரியலையே. இதுதான் அழகுல மயங்கி விழுகிறதா? அண்ணே ஐசம்மா, ஐசம்மா வாங்க, சாவி கிடைச்சிருச்சு. வாங்க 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 வாங்க. இந்தாங்க, இது எல்லாத்தையும் பிடிங்க.
மெர்சல் தளபதியை மாற வேண்டிய நேரம் வந்துருச்சு. எங்கிட்டு வழியா ஏறலாம்? இதோ இருக்கே வழி. ஏறுடா சின்ன தம்பி. ஐசமா கண்ணை முடிக்கோங்க. அவ்வளவுதான்டா சின்ன தம்பி, ஏறியாச்சுடா. வா எப்பா, ஐயோ. ஐசமா ஐசம்மா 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 வா. ஐசம்மாவை காணோம். ஐசம்மா, நான் இல்லைங்க, ஐசம்மா தான்.
ம், அதான் சாவி எடுத்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு ஜம்ப் பண்ணி குதிச்சிட்டு இருக்க?
ஏங்க
வா
சாவி இருக்குன்னா சொல்ல மாட்டீங்களாமா? கஷ்டப்பட்டு மேலே ஏறி குதிச்சு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் சாவி எடுத்துட்டு அசால்ட்டா உள்ள வரீங்க. சை, இவங்க கூட வந்ததுக்கு 4 பேருக்கு தோசை சுட்டு கொடுத்திருந்தாவாச்சும் புண்ணியம் கிடைச்சிருக்கும்.
வா,
ஐசம்மா, என் ஐசுமா பாத்துமா.
சீக்கிரம் வா வா, மெதுவா. சின்ன தம்பி, சின்ன தம்பி, போலாமா?
ஏமா அதுக்கேமா டார்ச் எடுத்து கண்ணுக்குள்ள விடுற?
சரி வா போலாம், வா.
சரி வாங்க வாங்க.
இந்த பக்கம் போகணும்டா, வா.
ஆமா, நான் 4 வாட்டி வந்து போயிருக்கேன்ல. போவீங்களா சும்மா? இருட்டுக்குள்ள கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஏய் சின்ன தம்பி, இதுக்குள்ளதான் இருக்கு.
ஆமா, இப்ப என்ன சொன்னீங்க?
டேய், இதுக்குள்ளதான் அதெல்லாம் இருக்குன்னு சொன்னேன், வா.
அத கொஞ்சம் சத்தமா தான் சொல்லுங்கம்மா. இருக்கிறது 2 பேரும், இதுக்கு எதுக்கு ரகசிய வாய்ஸ்? போங்கம்மா.
ஏ சரி சரி வா.
யாருமா நீங்க? பயந்து பயந்து வருது. அடேங்கப்பா, தீபாவளிக்கு பண்டு சீட்டு போட்ட மாதிரி இவ்வளோ பெட்டி வச்சிருக்கிறாங்க. என்னது இது கவருக்குள்ள? பேப்பரு.
அட லெட்ரு. ஆஹா ஐசம்மா, இங்க பாத்தீங்களா எவ்வளவு அழகா எதுகை முனையில டைலாக்லாம் சூப்பரா எழுதியிருக்காங்கன்னு. <laughs> சூப்பரா ஓட்டு கேட்டிருக்காங்கம்மா.
டேய், நம்ம வந்த வேலையை விட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
பின்னாடி நம்ம ஓட்டு கேட்கறதுக்கு யூஸ் ஆகுமேன்னு படிச்சுக்கிட்டு இருந்தம்மா.
இந்தா.
கொடுங்க.
இங்க முடிஞ்சிருச்சு, அங்க போலாம், வா வா.
வாங்க போலாம். என்னம்மா இது, அல்லல்ல கொடுக்குற அமுத சுரபி மாதிரி வந்துகிட்டே இருக்கு பையி.
ஐயோ, கொஞ்சம் சும்மா இருக்கியா? இந்தா.
சோபா சக்சஸ்.
சக்சஸ்.
சீக்கிரம் வாங்க வாங்க போலாம்.
சரி வா போலாம். அம்மா. ஹே, உனக்கு ஒன்னும் ஆகல சரியா பாப்பா?
ஐயோ, என் குழந்தைக்கு ஒண்ணும் இல்லைல்ல? அம்மனா வந்து என் குழந்தைய காப்பாத்திட்டம்மா.
கோவில் உள்ள இருக்கோம். நானே வரலனாலும் குழந்தைய காப்பாத்த அந்த ஆண்டவனே வந்திருப்பான். என்ன கும்பிடாதீங்கம்மா.
உன் பெரிய மனசு உன்னை இப்படி பேச வைக்குதுமா.
ஆண்டி, எனக்கு உடம்பு முடியல, அதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அச்சச்சோ, இனிலாம் கவலைப்படக்கூடாது, எல்லாமே சரியாயிடும். ஓகேவா?
ம், ஓகே ஆண்டி.
உன் பேர் என்னம்மா?
பாரதி.
பேருக்கேத்த தைரியம்மா.
வேண்டாம்.
ஏமா குங்குமம் தானேம்மா?
இல்லம்மா, என்னோட நெத்திக்கு இதை ஏத்துக்கிற குடுப்பனை இல்லம்மா.
இந்த சின்ன வயசுலயாம்மா? சில சமயங்கள்ல இந்த சாமி மேல இதனால்தாம்மா கோவம் வருது.
அப்படிலாம் பேசாதீங்கம்மா. பிறந்த பிறகு எதுவும் தீர்மானம் ஆக போறதில்ல. விதின்னு சொல்லிலாம் விலக மாட்டேன். அதே மாதிரி விதி மேல பழி போட்டு நிக்க மாட்டேன். சரிம்மா, நான் வரேன்.
ஆ சரி, டாட்டா சொல்லு.
பாய். பாய் குட்டி.
Bye aunty.
சாமி கும்பிடு.
ஹே பிரீதா.
அண்ணி எப்படி இருக்கீங்க? எங்களை சுத்தமா மறந்துட்டீங்க. ஒரு தடவை கூட எங்களை பார்க்கணும்னு தோணல. எத்தனை தடவை உங்களை தேடி வந்தோன்னு தெரியுமா? நீங்க வீட்ல இருந்தே காலி பண்ணி போயிட்டீங்க. உங்க ஃபோன் நம்பரும் கிடைக்கல, உங்க அம்மா நம்பரும் கிடைக்கல.
நீங்க கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நேர்ல இருந்து தொடர்ந்து வருத்தத்துல வச்சிருக்கிறத விட இது பெட்டர் இல்லையா?
ஏன் நீ அப்படி நினைக்கிறீங்க? இப்படியெல்லாம் நடக்கும்னு நினைச்சா உங்க கல்யாணத்தை அவ்வளோ கிராண்டா பண்ணோம். 6 மாசம்தான் நடந்தது, எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சு.
எனக்கு வசந்த காலங்கிறது 6 மாசம்தான். ஆனா அந்த 6 மாச வாழ்க்கை ஆயுசுக்கும் என் மனசை விட்டு போகாத அளவுக்கு என் உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை விதைச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா அண்ணி. உங்களை நீங்களே இவ்ளோ திடப்படுத்தி இருக்கீங்க.
நம்ம நிலைமைய உணர ஆரம்பிச்சிட்டா அழுதழுது நின்னாலும் போனது திரும்பி வராதுன்னு முடிவு பண்ணிட்டாலே எல்லாருமே இப்படி ஆயிடலாம் பிரீதா.
என்ன அண்ணி?
எனக்கு இப்ப இருக்கிற கவலை எல்லாம் என் அம்மாவை பத்தி தான்.
அம்மா கேட்க மறந்துட்டேன். உங்க அம்மாக்கு கிட்னி ஃபெயிலியர் தானே, இப்ப எப்படி இருக்காங்க?
தொடர்ந்து டயாலிசிஸ் தான். ஏதோ வாங்குற சம்பளத்துல பாதி அவங்களுக்கு செலவழிச்சாவது கரெக்டா பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ டயாலிசிஸ்னால இப்போ அம்மாவை காப்பாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய ஆபரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
பண்ணிடலாமே.
அதுக்குண்டான வசதி மட்டும் இருந்தா நான் உடனே பண்ணிடுவேனே. 10 லட்சத்துக்கு மேல ஆகும் பிரீதா. நான் அதுக்கு எங்க போறது?
ஆமா, சர்ஜரிக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொன்னீங்க?
10 லட்ச ரூபாய் பிரீதா.
அண்ணி, எனக்கு இந்த விஷயத்த உங்ககிட்ட கேட்கறதுக்கு தர்ம சங்கடமா தான் இருக்கு. ஆனா நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கலாமா?
என்ன விஷயம் பிரீதா?
ப்ளீஸ் என்ன தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். என்னோட ஃப்ரெண்டு ஸ்வேதாக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கும். அதனால தான் கேட்குறேன்.
என்ன விஷயம்னு சொல்லுங்க பிரீதா. நான் என் அம்மாவை காப்பாத்துறதுக்காக என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு யாராவது என் இதயத்தை கேட்டா கூட அதை கொடுத்துட்டு பணம் வாங்கி நான் என் அம்மாவை குணப்படுத்தணுங்கிற அளவுக்கு ரெடியா இருக்கேன்.
அண்ணி, என்னோட ஃப்ரெண்டு ஸ்வேதாவுக்கு குழந்தை இல்லை. அடாப்ஷன் எடுக்கிறத பத்தி கூட பேசணும். ஆனா அவ அதுக்கு சம்மதிக்கல. அவ அவ ஹஸ்பண்டோட குழந்தை வேணும்னு தான் ஆசைப்படுறா. அந்த குழந்தைய வயித்துல தாங்கி வளர்க்குற ஒரு நல்ல வாடகை தாய் தேடிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி ஒரு தாய் என் ஃப்ரெண்டுக்கு கிடைச்சா போதும். நீங்க என் ஃப்ரெண்டுக்காக வாடகை தாயா இருக்க முடியுமா? இப்போ நீங்க சொன்ன பணம் ரொம்ப ஈஸி. அவ அதை ஈஸியா கொடுத்துருவா. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த ஹெல்ப் பண்ணீங்கன்னா அவளோட கல்யாண வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ணி, நீங்க எந்த உதவி கேட்டாலும் கண்டிப்பா பண்ணுவீங்க. அந்த நம்பிக்கையில தான் நான் இதை கேட்டேன். ப்ளீஸ் கொஞ்சம் பண்ணி கொடுங்க அண்ணி.
உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் பெரிய அந்தஸ்தான குடும்பத்திலிருந்து வந்திருக்கீங்க. மாயா மேடமே இருந்து உங்களுக்கு சில கிஃப்ட் கொடுக்கணும் தான் ஆசைப்பட்டாங்க. எலெக்ஷன் ஆஃபீஸ்ல அர்ஜென்ட்டா மீட்டிங் இருந்ததால அவங்க இப்பதான் கிளம்பி போனாங்க. மாயா மேடம் கொடுக்க விரும்பின கிஃப்ட நான் உங்களுக்கு கொடுக்கறேன். தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் அன்போட வாங்கிக்கணும். இந்த பேக்ல உங்களுக்கு தேவையானது ஒண்ணு இருக்கு. மாயா மேடமோட விருப்பமும் இருக்கு. படிச்சு பார்த்து என்ன செய்யணுமோ செய்யுங்க.
உங்க எல்லாரையும் வெற்றி விழால சந்திக்கிறோம். போயிட்டு வாங்க. Thank you.
வரோம் மேடம்.
தேங்க்யூமா.
Thank you.
Thank you. என்னவா இருக்கும்? ஆமா, எதுக்கு மாயா நம்மள கூப்பிட்டு gift கொடுத்திருக்காங்க?
எலெக்ஷன் வருது இல்லக்கா, gift கொடுத்தா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி ஓட்டு போட சொல்வோம்ல, அதுக்கு தான்.
ரொம்ப கனமா இருக்கே, உள்ள என்ன இருக்கும்? திறந்து பாத்திரலாம். காசா பணமா? அம்மாடி!
ஆ,
ஐயோ, ஏன் வைர நெக்லஸ் இங்க பாருங்களேன்.
பாத்தீங்களாக்கா,
செம்மையா இருக்குல்ல?
ஐயோ, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
ஒரு நிமிஷம், எங்க அது? இதோ இருக்கு. லெட்டரை படிக்கிறேன்.
படி.
அன்பார்ந்த மில் உரிமையாளர்களின் துணைவியாரே வணக்கம். இது உங்களுக்காக ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக தெரியும். ஆனாலும் தயவு செய்து படிச்சுட்டு இதுல உங்ககிட்ட நான் கேக்குற மாதிரி வரும் தேர்தலில் திருமதி பொன்னியை தேர்ந்தெடுக்க செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நான் நிறைய முறை செக்ரட்டரியாக பதவியில் இருந்துட்டேன். அதனால் நான் இந்த தடவை பொன்னியை அந்த பதவிக்கு தேர்ந்தெடுத்து அந்த பதவிக்கு பெருமை சேர்க்க ஆவணம் செய்ய வேண்டும். பொன்னி திறமையானவங்க, பல சவால்களை சமாளிப்பவர். எனவே பொன்னியை தேர்ந்தெடுக்க செய்யும் உங்களை வேண்டி விரும்பி நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு மாயா. என்ன மாயாவை தப்பா சொல்றாங்க? ஆனா இவ பெருந்தன்மையா இருக்காளே.
எல்லாரும் எல்லா சமயத்திலும் கெட்டவங்களா இருப்பாங்களா? திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
எல்லாத்துக்கும் பெரிய மனசு வேணும்.
முதல்ல இந்த மாயாவை வச்சு பொன்னிய ஜெயிக்கிறேன். அதுக்கப்புறம் மாயாவோட ரகசியத்தை கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் இருக்கு அந்த மாயாவுக்கு.